திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமத்துவ pongal கொண்டாடிய மாவட்ட ஆட்சியர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருகின்ற pongal திருநாளை முன்னிட்டு இன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் தலைமையில் அரசு அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டு சமத்துவ pongal திருவிழா கொண்டாடப்பட்டது. இந்த திருவிழாவில் அதிர்வு கிராமிய கலைக்குழுவின் சார்பில் மாட ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், சிலம்பம், தப்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் pongal பானைக்கு பூஜை செய்து புத்தரிசியை சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புது பானையிலிட்டு புத்தடுப்பில் கொதிக்க வைத்து pongal சேகரித்து பொங்கலோ pongal என முழக்கமிட்டு அனைவருக்கும் வழங்கினார். இந்த நிகழ்வு அனைவருக்கும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த விழாவில் மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி மற்றும் அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக இனிய pongal நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழர்கள் அனைவரும் இயற்கையை போற்றி வணங்கி மகிழ்ந்தவர்கள். அந்த அடிப்படையில் இயற்கை மூலமாக இன்று விளைவித்த பொருட்களை நாம் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த pongal திருநாளை கொண்டாடி வருகின்றோம். எனவே அனைவருக்கும் pongal நல்வாழ்த்துக்கள். திருப்பத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் pongal நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.